ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை என்னையும் சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளிலும் இனியும் கர்த்தர் கிருபை செய்வார். உண்மையாகவே இந்த வருஷம் தொடங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நொடி பொழுதும் அற்புதமாக ஆச்சரியமாக நடத்தி வந்து இந்த வருஷத்தினுடைய 2024ஆம் ஆண்டுடைய கடைசி நாளுக்குள்ளாக கர்த்தர் நம்ம வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலே புதிய வருஷத்துக்குள்ளாக நாம் கால் எடுத்து வைக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய போகிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாக இதுவரையும் காத்த தேவன் இனியும் காப்பார். இதுவரையும் ஆதரித்த தேவன் இனியும் ஆதரிப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலே கூட என் அன்பு தேவ பிள்ளையை அவர் ஆதரிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாருக்கும் அட்வான்ஸ், எல்லாருக்கும் டெய்லி நேயர்களுக்கும் சரி, இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சரி, ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு வாழ்த்துக்களோடு கூட உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன என்று சொன்னால், யோபின் புஸ்தகம் 36வது அதிகாரம் 17வது வசனம். ஆகாதவன் மேல் வரும் நியாயத்தீர்ப்பு நிறைவேற பார்ப்பீர். ஆகாதவன் மேல் வரும் நியாயத்தீர்ப்பை நீங்கள் பார்க்க போறீங்க. நியாயமும் நீதியும் உம்மை ஆதரிக்கும். அல்லேலூயா. உன்னை ஆதரிக்க இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம், ஒருவரும் வராமலும் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய நீதியும் நியாயமும் உன்னை ஆதரித்து நடத்தும். கர்த்தருடைய வார்த்தை உன்னை ஆதரித்து நடத்தும். கர்த்தருடைய கிருபை உன்னை ஆதரித்து நடத்தும். கர்த்தருடைய அரவணைப்பு உன்னை ஆதரித்து நடத்தும். என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் உன்மேல் ஆதரவாய் இருக்கிறார். ஆதரவற்ற நிலைமையில இருக்கிறாயா? உனக்காக சப்போர்ட்டாக நிற்க ஒருவரும் இல்லையா? உனக்காக சப்போர்ட் பேச, உனக்காக பரிந்து பேச ஒருவரும் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆதரவாக இருக்கிறேன். என் நியாயமும் என் நீதியும் உனக்கு ஆதரவாக இருக்கிறது. வேற என்ன தேவை? என்னுடைய நீதிக்கு முன்பாக, என்னுடைய நியாயத்துக்கு முன்பாக, எனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது, ஒருவனும் ஜெயம் எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட தேவன் நான். நான் தான் உனக்கு ஆதரவு. உன்னையும் ஒருவனும் தோற்கடிக்க முடியாது, உன்னையும் ஒருவன் வீழ்த்த முடியாது. உனக்கு ஆதரவு நானாயிருக்கிறேன். நான் யாராயிருக்கட்டும், என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாக எழும்புகிறவன் எவனாயிருக்கட்டும், எவர்களாயிருக்கட்டும், கர்த்தருடைய நீதி நியாயம் உன்னோடு கூட இருக்கிறது, என் கூட இருக்கிறது, உன் கூட இருக்கிறது. அவரே நமக்கு ஆதரவு. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம்.
ஆகாதவன் மேல் வருகிற நியாய தீர்ப்பை நாங்கள் ஆண்டவரே காண ஆண்டவரே கிருபை செய்யும். எங்களுக்கு உம்முடைய நீதியும் நியாயமும் ஆதரவாக இருந்து, நீர் எங்களுக்கு ஆதரவாக இருந்து எங்களை வழி நடத்தும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். பிதா, குமார, பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆதரவாக இருந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.